ஹாய் ஹலோ வணக்கங்க. இது பூஜா லூப்ஸ் தமிழ் சேனலுக்காக உங்கள் எல்லாருமே வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை இருபத்தி நாலாவது நாள் முடிச்சிட்டேங்க, மார்கழி இருபத்தி நாலு. அதோட இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால செவ்வாய் ஓரையில் முருகருக்கு வெற்றிலை தீபமும் போட்டிருந்தேங்க காலையிலேயே. போ அதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து முருகருக்கு அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், அதுக்கப்புறம் சந்தன அபிஷேகம்லாம் பண்ணி அழகாக அலங்காரம் பண்ணி திருப்பியும் பூஜை ரூமில் எடுத்து வச்சுட்டேங்க. வெற்றிலை தீபம் வந்து பார்த்திங்கன்னா ஆறரை மணிக்கெல்லாம் போட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி நெய்வேத்தியமும் வச்சுட்டேங்க. என்னோடய குலதெய்வம் பார்த்திங்கன்னா முருகர் தாங்க. அவருக்கு நான் வந்து ஒரு சில விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேங்க. இந்த விஷயம் உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சிருந்தா நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கலாங்க. குலதெய்வத்துக்காக நான் ஒரு சொம்பு வச்சுருக்கேங்க, குலதெய்வ சொம்புன்னு சொல்லிட்டு. அதில் வந்து தண்ணி நிரப்பி பச்சை கற்பூரம் போட்டு நான் வந்து வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்கேங்க. அதோட செவ்வாய்க்கிழமான என்னோடய குலதெய்வம் வந்து முருகருங்க. அதனால் நான் செவ்வாய்க்கிழமான நான்வெஜ் எதுவும் சாப்பிட மாட்டேங்க. ஒவ்வொருத்தர் வந்து குளிச்சுட்டு வந்து விளக்கேற்றிட்டு தாங்க சாப்பிடுவாங்க. அது இல்லாமல் ஒவ்வொருத்தர் வந்து விரதம் இருப்பாங்கங்க. உங்களுக்கு வந்து இந்த விஷயத்தில் எது ஃபாலோ பண்ணணும்னு தோணுதோ ஃபாலோ பண்ணிக்கலாங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு சில விஷயங்களெல்லாம் நம்ம குலதெய்வத்துக்கு ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய குலதெய்வ கோயிலுக்கு வருஷத்துக்கு ஒரு முறையாவது அவங்கள போய் பார்த்துட்டு நல்ல மனசார வேண்டிக்கிட்டு வரலாங்க. பொங்கல் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நம்ம குலதெய்வனாவே பொங்கல் வச்சா ரொம்ப சிறப்புங்க. அது எவ்வளோ பெரிய வேண்டுதலாக இருந்தாலும் சரிங்க, நடக்கவே நடக்காதுன்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உடனே நடக்குங்க. ஒரு ரூபாயை எடுத்து அதை வந்து மஞ்சள் துணியில் கட்டி உங்கள் குலதெய்வத்தை நினச்சி இந்த வேண்டுதலை எனக்கு நிறைவேற்றி கொடுங்கன்னு சொல்லிட்டு நிறைவேறின பிறகு நீங்கள் அதை கொண்டு போய் அந்த கோயிலுடைய உண்டியலில் போட்டுக்கலாங்க. கண்டிப்பாக இது நடக்குங்க. எனக்கு வந்து உடனே நடந்திருக்குங்க. நான் இதை பற்றின டீட்டெயில் வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.